உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க சேலம் குரு தங்கராஜன் அவங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே ராசியில பிறந்திருப்பாங்க. இப்போ மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டாங்களோ, மேஷ ராசியில ஒருத்தங்க பிறந்திருக்காங்க, அதே மேஷ ராசியில இன்னொருத்தவங்களும் பிறந்திருப்பாங்க. ஆனா பாருங்க, அதுல ஒருத்தர் மட்டும் வந்து நல்லா செழிப்பா, செல்வ செழிப்போட, நல்ல புத்தி கூர்மையோட, நல்ல டாப் லெவல்ல இருப்பார். பட் இன்னொருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுற நிலைமையில, ஒரு வருமானத்துக்கு திண்டாடக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. இதுக்கு காரணம் கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் சார் இது?
ஆமாம், இது வந்து லக்ன புள்ளி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம்
இதில் பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளியை இன்னைக்கு வரைக்கும் எப்படி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, ஆண் பிறந்தால், ஒரு ஜாதகர் ஆணாக பிறந்தால் ஆணுடைய மேஷ ராசியில் ஒரு குழந்தை பிறந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அது ஆண் ராசின்னு சொல்கிறாங்க. அப்போ மேஷ ராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த லக்னம் நவாம்சத்திலும் ஆண் ராசியில் இருந்தால் அது ஆண் குழந்தை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ஒரு கணித முறையை பயன்படுத்திட்டு வர்றாங்க.
ம்
இதில் நான் உடன்பாடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கணிதம் வந்து நமக்கு இன்னமும் சரியாக வரல அப்படின்னா இன்னமும் இதுக்குள்ளே இன்னொரு விதி இருக்குது, அதை எடுக்காமல் மேலோட்டமாக போகிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ 13 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் நவாம்ச லக்னம் மாறும்.
ம்
13 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் நவாம்ச லக்னமே மாறும். 13 நிமிஷத்துக்குள்ளார 3 குழந்தை, ஒன்று ஆணு, ஒரு பெண்ணு, ஒரு ஆணு பிறந்துடும். அதே பெண் ராசியாக இருந்தால் ஒரு பொண்ணு, ஒரு ஆணு, ஒரு பொண்ணு, அப்போ 2 பொண்ணு ஒரு ஆண் பிறந்துடும். ரிஷபராசியாக இருந்துச்சுனாக்கா 2 பொண்ணு ஒரு ஆண் பிறந்துடும் 13 நிமிஷத்தில். ஆண் ராசியாக இருந்தால் 2 பையன் ஒரு குழந்தை பிறந்துடும்.
ம்
அப்போ அந்த 13 நிமிஷத்துக்குள்ளே 3 குழந்தை பிறக்கிறதுக்கான டைம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போது இந்த நவாம்சம் அப்படிங்கிறது வந்து 13 நிமிஷம் ஆனால் தான் மாறும்.
ம்
ஆனால் இங்கே 13 நிமிஷத்தில் 3 குழந்தை பிறந்துருது. அங்கே நவாம்ச லக்னம் மாறாது. அப்போ அந்த லக்னத்தை மாற்றி போட்டு சில பேர் எழுதிடுறாங்க. அதுபோல் இந்த அமைப்புகளில் பார்த்திங்கன்னா இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது நின்ன லக்ன புள்ளி. இந்த குழந்தை பிறந்துச்சு, இப்போது வந்து அஸ்வினி 4ல் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ அந்த குழந்தை பிறந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து இன்னொரு குழந்தை பிறக்கும் இல்லையா? அந்த லக்ன புள்ளி பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்துடும்.
ம்
அப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் அந்த லக்ன புள்ளி இருக்கிற அந்த கிரகம் அது உச்சமாக இருக்கும். அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் உச்சமாக இருக்கும். ஆனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த லக்ன புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரகம் நீச்சமாக இருக்கும். லக்ன புள்ளியில் தான் வித்தியாசம் இருக்குது. அந்த லக்ன புள்ளி நின்ற அந்த நட்சத்திராதிபதி சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் அந்த குழந்தை நீச்ச பலனை அடையும்.
Okay okay.
அதுக்குள்ளே அந்த லக்ன புள்ளிக்குள்ளார அது நின்ன நட்சத்திரம், அந்த அந்த லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம் வருது இல்லையா, அது பிறக்கும்போது இப்போ 13 நிமிஷத்துக்கு மாறும்போது இது ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும், அது ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும்.
ஆமா ஆமா ஆமா. ம். அப்ப வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது ராசியா லக்னமா?
லக்னமும் தீர்மானிக்கும், ராசியும் தீர்மானிக்கும், ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு தசாபுத்தியுமே தீர்மானிக்கும்.
ஓ ஓகே.
அதில் நான் முக்கியமாக சொல்கிறது ஜன்ம நட்சத்திராதிபதி தீர்மானிக்கிறார், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்.
ம். ஆமா.
அதில் இந்த மாதிரி நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்புகளோ, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கும்போதோ, ரெண்டு இரட்டை சகோதரர்களாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்ட கருத்துக்கள் வரும்பொழுதோ, இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது நட்சத்திரங்கள் வேறுபடுறதுனால, இந்த நட்சத்திராதிபதிகள் வேறுபடுறதுனால அவருடைய தலையெழுத்து மாறுகிறது.
ம். ம். Okay okay. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெயர்ச்சிகள் வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்போம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது இப்போ சமீப காலங்களில் ராகு கேது பெயர்ச்சியும் வந்து மக்களிடம் பரவலாக பார்க்கப்படுது. அதுக்கான பரிகாரங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, கிரகங்களுடைய பெயர்ச்சியினால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா?
கண்டிப்பாக ஏற்படும்.
ம்.
இது வந்து ஒரு கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகள். இந்த விதியை நாம் வந்து எப்படி பயன்படுத்துகிறோன்னா, மற்றவங்க மாதிரி ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுச்சு அதனால் வந்து சந்திரனை கொண்டு பலன் பார்க்குறது, சந்திரனுக்கும் ராகுக்குமான தொடர்பு வச்சு பலன் சொல்லக்கூடிய விதம். ஆனால் அப்பா ஜோதிட சூத்திரம் அந்த விதியை பயன்படுத்துறது இல்லை. அது ஏற்கனவே இருக்கிற விதி, அந்த விதியை நாம் பயன்படுத்துறது இல்லை.
ம்.
நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா, இப்போது ஒரு ஜாதகர் ஒரு கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. அவருக்கு வந்து இப்போ ஒரு தசாநாதன் நடந்துக்கிட்டு இருப்பான். கும்பராசியில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கும்பராசியில் ஒரு கிரகம் இருக்குது, அது அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கார். இப்போ சனி பகவான் இன்னைக்கு கும்பராசியில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒருத்தருடைய ஜன்ம நட்சத்திர பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்.
ஆமா.
அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி சனி, அவர் கும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இன்னொருத்தர் வந்து ஒரு பொண்ணு, இதுக்கு இந்த பையன் இதுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்க்குறோம். இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன ராசியில் இருக்குது, அதனுடைய நட்சத்திராதிபதி.
ம்.
இப்போ புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு இருக்கார். இந்த குரு தான் பையனோட ஜன்ம நட்சத்திராதிபதி அப்படி இருக்குது.
ம்.
இப்போ என்னாச்சுன்னா, இத்தனை நாள் வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ராகு எங்கே இருந்தார்? மேஷத்தில் இருந்தார். இப்போ அந்த பையன் குரு, இந்த பொண்ணு வந்து சனி.
ம்.
இவர்களுக்கு மத்தியில் எந்த கிரகமும் இல்லை. அதனால் இவர்களுக்குள்ளார இப்போ கல்யாணம் பண்ணனா நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு இப்போ சனிக்கும் குருவுக்கும், அதாவது பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திராதிபதிக்கும் ஆணுடைய ஜன்ம நட்சத்திராதிபதி இடையில இப்போ ராகு உள்ளே வந்ததுனால இப்போ கல்யாணம் பண்ணால் அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
இது கோச்சாரத்தினால நடக்குது.
ம்.
இது வந்து ஜாதகத்திலே ஒரு கால் இந்த மாதிரி மத்தியில் இருந்துச்சுன்னா திருமண தடையாக இருந்துக்கிட்டே இருக்கும். கோச்சாரத்தில் வந்தால் திருமண தடையை செய்யாது, திருமணம் செய்த பிறகு பிரிவார்கள், காரணமே புரியாது.
பாத்தீங்க அப்படின்னா நாகதோஷம் பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. உங்க பார்வையில நாகதோஷத்தை எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி. இந்த நாகதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக எதனால் அது சொல்லப்படுது அல்லது ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நாகதோஷம் இந்த 7ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த மையமாக வச்சு பார்க்கக்கூடியது. திருமணம் அப்படின்னா 7ஆம் இடம் 8ஆம் இடம். இந்த 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி, 8ஆம் இடம் அப்படிங்கிறது கணவனுடைய உறுப்பு அல்லது மனைவியினுடைய உறுப்பு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த ரெண்டு தான் இந்த திருமணத்துக்கு முக்கியமான ஒரு இடமா இருக்குது. அதனால தான் அந்த ரெண்டையும் இணைச்சி பேசணும், ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்குது.
ஓகே. ஓகே. ம்.
அப்போ 7ல் செவ்வாய் இருந்து 8ல் ராகு இருக்கிறாரு, அல்லது 8 7ல் வந்து இப்படி மாறி இருந்தாலும் கூட இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இணைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். இங்கிருந்து அதுக்கு கனெக்ஷன் வருதுன்னு அர்த்தம். அப்போது 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அல்லது கேது இருந்தால் விஷம் இருக்கிறது என்று அர்த்தம் 7ஆம் இடத்துல.
ஓகே.
அப்போ 7ஆம் இடம் என்பது என்னன்னா ஒரு ஆணுக்கு ஒரு குழந்தை உற்பத்தியை தரக்கூடிய விந்து சக்தி அப்படின்னு இருக்கக்கூடிய இடம் தான் 7ஆம் இடம். அது அடிவயிறு பகுதியில் இருக்குது. அதுதான் ராசி கட்டம்தான் உடம்பு, உடம்பு தான் ராசி கட்டமாக பார்த்தா மட்டும்தான் இந்த உண்மை தெரியும், இல்லைன்னா தெரியாது.
அப்ப குழந்தை பிறப்பு வந்து சில பேத்துக்கு இல்லாமலே இருக்கும். குழந்தை பாக்கியம் வந்து நிறைய பேத்துக்கு தடைப்பட காரணம் இதுவாகவும் இருக்கலாம் இல்லையா?
இதுவும் என்ன, அந்த விஷத்தன்மை உங்ககிட்ட இருந்து அந்த பொண்ணுக்கு விஷத்தன்மை இல்லாவிட்டால் இந்த விஷமானது போய் அங்கே இருக்கக்கூடிய உயிரணுக்களை அழித்து விடும்.
ம்.
இப்போ 7ஆம் பாவத்தில் இங்கே வந்து ராகு இருக்கிறாரு. அப்போது 7ஆம் பாவம் என்பது சுக்கிரனுடைய வீடாகவோ செவ்வாயுடைய வீடாகவோ இருந்தால், 7ஆம் இடம் 8ஆம் இடம் இருந்தால் அதிக வீரியமுடைய ராகுன்னு அர்த்தம்.
ம்.
அதே சமயத்தில் இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வீரியம் இல்லாத கேதுவை கொண்டு போய் கட்டி வச்சிருவாங்க, அல்லது கேதுவே இல்லாத கல்யாணத்தை பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போ இது மாதிரி வீரியமாக இருக்கக்கூடிய ராகுவாக இருந்தால் விஷத்தன்மை அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வீரியம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு கொண்டு போய் இந்த நாகதோஷத்தை கட்டி வச்சா அந்த வீரியம் என்ன ஆகுனாக்கா அந்த விஷம் அந்த குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த கரு அணுக்களை கூட இந்த உள்ளே போகிறதுனால அந்த பெண்ணோட உடம்புல போய் பூதும், என்னுடைய ஆவியாக தான் போகுது.
ம்.
ஒன்று ஒன்றுமே ஆவியாக போதும்போது இந்த விஷத்தன்மையினால் அந்த உயிர் அணுக்கள் அழிந்து விடுகிறது.
ஓகே. ஓகே.
அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். அப்படி பிறந்தாலும் ஏதானும் ஒரு குறையுள்ளதாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் இல்லாமல் போகிறது, காது இல்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு விரல் இல்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு சிறு சிறு குறைகளாக வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
ம். ம்.
இது சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் இந்த தோஷம் வராது.
ஓகே.
சுபகிரகங்களால் பார்க்கப்படாமல் பாபகிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக வந்துடும்.
ஓகே.
இதில் ஒரு கணக்கு இருக்குது. இது போக நாகதோஷத்தில் இன்னொரு விதம் இருக்கிறது. இப்போ ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேசத்திலோ ரிஷபத்திலோ அல்லது துலாத்திலோ அல்லது வந்து விருச்சகத்திலோ இருக்குமானால், இது 7ஆம் இடம் 8ஆம் இடமாக இருந்தால் இதற்கு கேதுவை சேர்த்தும் பொழுது என்ன செய்வாங்க, இது நாகதோஷம் அப்படின்னு ஆயிடுதா?
ம்.
அப்போ இதுக்கு நாகதோஷத்துக்கு நாகதோஷத்தை சேர்த்தணும் இல்லையா? இதுக்கு என்ன பண்ணுவாங்க, கேது இருந்தால் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சேர்த்துவாங்க. அப்போ இந்த கேது எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த பொண்ணோட ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருந்து 8ஆம் இடத்திலே கேது இருப்பார்.
ம்.
மிதுன லக்னமாக இருக்கும். மிதுன லக்னத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது மகர ராசி. மகர ராசியிலே கேது இருப்பார், அது 8ஆம் இடம். அல்லது கடக லக்னமாக இருந்து 7ஆம் இடத்திலே கேது இருப்பார்னு வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, அங்கே 7ல் ராகு இருக்குது, அந்த ராகுவுக்கு இங்கே 7ல் வந்து கேது இருக்குது அப்படின்னு சொல்லி பொருத்தம் சேர்த்துவாங்க. இது நாகதோஷத்துக்கு நாகதோஷம் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துவாங்க.
ம்.
அப்பாஜோதிட சூத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வருதுன்னா, அந்த ஜாதகத்தில் இந்த ராகு நிற்கக்கூடிய வீடு, ராகு நிற்கக்கூடிய வீடு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் வீடு. அதனால் காமம் அதிக உடையவன், அதாவது வீரியம் அதிகம் உடையவன் அர்த்தம். அப்போ இந்த இன்னொரு ஜாதகத்தில் இருக்கிறது மிதுன லக்னத்துக்கு 8ல் அல்லது கடக லக்னத்துக்கு 7லேயோ இருந்தால் அந்த வீடு சனி பகவானுடைய அலி ராசியாகி அங்கே அலி கிரகம் இருந்தால், அதாவது பாவம் 7வது பாவமாகி அலி அந்த ராசி வந்து அலி ராசியாகி அதில் ஒரு அலி கிரகம் இருந்தால், அதாவது ராசிக்காரகம், பாவக்காரகம், கிரகக்காரகம் அப்படின்னு 3 நிலையை பார்க்கணும்.
ம்.
இந்த 3 நிலையில் பாவம்ங்கிறது 7ஆம் பாவமாக இங்கே மகரம் வந்துடுச்சு.
ம்.
ராசியாக அந்த ராசினா அலி ராசியாக வந்துடுச்சு. அந்த அலி ராசிக்குள்ளார ஒரு அலி கிரகமாகி கேது நின்றாரு அப்படின்னால் இப்போ அது என்னன்னா அலித்தன்மை உடைய ஒரு உடம்பு.
குழந்தை.
அந்த உடம்பு இப்போ அங்கே அலித்தன்மை இருக்கக்கூடிய உடம்பை போய் இந்த ராகு இருக்கக்கூடிய உடம்பை கொண்டு போய் சேர்த்துறதுனால அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் சரியாக வராது.
ம். ம்.
3 மாதம் கூட அவங்களால பொழைக்க முடியாது.
ம்.
இதனாலேயும் இந்த மாதிரியான நாகதோஷத்தினாலையும் பிரிவினை வந்துடும்.
ஓகே.
அப்போ இந்த நாகதோஷத்துக்கு இது பொருத்தம் இல்லை. இது வீரியமிக்க ராகு, அது வீரியமே இல்லாதது.
ம்.
நபும்சகன்னு சொல்லுது மூல நூல்களில்.
ம்.
நபும்சகன் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி உடையவன் அப்படின்னு சொல்லுது. இது பெண்களுக்கு இருந்தாலும் பிரச்சனை தான், ஆண்களுக்கு இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனை.
கண்டிப்பா. ஆமா சார். சார், இந்த நாகதோஷமும் வந்து திருமண தடைக்கு ஒரு காரணமா இருக்கும் இல்லையா?
ஆமாம், நாகதோஷம் மட்டும் திருமண தடை அப்படின்னாக்கா இப்போ ஒருத்தருடைய ஜன்ம ஒரு ஜாதகத்தில் இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு 3ல் 6ல் 8ல் 12ல் இது மாதிரியான இடமா இருந்துச்சுன்னா அந்த 3ஆம் இடம் அங்கே நிழல் கிரக சாரம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ மேசம்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே திருவாதிரை வந்துடும், 3ஆம் இடத்துல வந்துடும். அது மாதிரி நமக்கு வேறு வேறு லக்னத்துக்கு வேறு வேறு மாறி மாறி வரும். அது மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கக்கூடியது நிழல் கிரகமாக இருந்து அந்த நிழல் கிரக சாரத்திலே ஒரு கிரகம் ஏறிச்சு, ஜன்ம நட்சத்திராதிபதியோ அல்லது ஒரு தசாநாதனா போய் உட்காந்துட்டான்னு வச்சுக்கிடுங்க. ஒரு பருவ காலத்தில் கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணம் நடக்குது, அப்போ ஒரு தசாநாதன் நடந்துகிட்டு இருக்கிறான்.
ம்.
அந்த தசாநாதன் போய் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ உட்காந்துருக்கான். அவன் உக்காந்த அந்த நட்சத்திராதிபதி ராகுவாவோ கேதுவாவோ இருந்து நிழல் கிரக சாரமாக அப்படி இருந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உயிரற்றது அப்படின்னு ஆயிடுது.
ஓகே. ம்.
அது நான் அந்த ஜீவன் இல்லாத கிரகம், ஏன்னா இது ஒளி கிடையாது இல்லையா, அதனால் அதுக்கு உயிர் கிடையாது.
உயிரற்றது. ம்.
அப்போ அது நிழல் கிரக சாரத்திலே நிற்கும் போது உயிரே இல்லாமல் போயிடுது. அதில் போய் இந்த கிரகம் நின்றுச்சுன்னா அந்த கிரகத்தினால குழந்தைய தர முடியாது.
ம்.
இதுலேயே இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடும்.
ஓகே.
எப்படி கிடைக்கணும்? இதுக்கு ஒரு மாற்று வழி ஒன்று இருக்குது. ஒரு காலம் அது கிடைக்கணும் அல்லது கிடைக்குமா அப்படின்னு ஒரு அடுத்த ஆப்ஷனை பார்க்கணுன்னா, அதற்கு வீடு கொடுத்த கிரகம் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அந்த லக்னத்திற்கு மறையாமல் நல்ல நிலையில் பலம் பெற்ற நிலையில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆத்மா ஜீவா சரீரா அந்த கிரகம் பெற்றிருந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஆமாம். ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு சிறப்பாக பதில் சொன்னீங்க சார். நன்றி.